அனைவருக்கும் வணக்கம். கோயில் நகரமான kumbakonam த்தில் சில முக்கியமான கோயில்களில் கருமுதல்சதாபிஷேகம் வரை உள்ள கோயில்களை தரிசிப்போம். இக்கோயில்களில் பலனடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். குழந்தை வரம் பெற, கரு உருவாக, புத்திரபாகியம் பெற karuvalarcheri. kumbakonam த்திலிருந்து கோயில்களுக்கு ஏழ ஏழரை கிலோமீட்டர் செல்ல வேண்டும். ரெண்டு, ப கரு பாதுகாத்து சுகப்பிரசவம் பெற திருக்கருக்காவூர். kumbakonam த்திலிருந்து கோயில்களுக்கு பத்தொம்போது கிலோமீட்டர் செல்ல வேண்டும். நோயற்ற வாழ்வு பெறுவதற்கு வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாத சுவாமியை தரிசிக்க வேண்டும். kumbakonam த்திலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் நாற்பத்தொம்போது கிலோமீட்டர் செல்ல வேண்டும். ஞானம் பெற சுவாமிமலை செல்ல வேண்டும். kumbakonam த்திலிருந்து சுவாமிமலை ஏழு புள்ளி ஏழரை கிலோமீட்டர் செல்ல வேண்டும். ஐந்து, கல்வி மற்றும் கலைகள் வளர்ச்சிக்கு மகா சரஸ்வதி அம்மன் திருக்கோயில் கூத்தனூர் செல்ல வேண்டும். kumbakonam டு கூத்தனூர் முப்பத்தொம்போது கிலோமீட்டர். எடுத்த காரியம் வெற்றி மற்றும் மன தைரியம் கிடைக்க துர்க்கை அம்மன் பட்டீஸ்வரம் செல்ல வேண்டும். kumbakonam டு பட்டீஸ்வரம் ஏழரை கிலோமீட்டர். உயர் பதவி அடைய kumbakonam பிரம்மன் கோயில் செல்ல வேண்டும். kumbakonam டு பிரம்மா கோயில் ஒன்றரை கிலோமீட்டரில் உள்ளது. எட்டு, செல்வம் பெறுவதற்கு ஒப்பிலியப்பன் கோவில் செல்ல வேண்டும். kumbakonam டு ஒப்பிலியப்பன் கோயில் ஏழரை கிலோமீட்டர். ஒன்பது, கடன் நிவர்த்தி பெற திருச்சேறை சார பரமேஸ்வரர் கோயில் செல்ல வேண்டும். kumbakonam த்திலிருந்து திருச்சேறைக்கு பதினைந்து கிலோமீட்டர். பத்து, இழந்த செல்வத்தை மீண்டும் பெற திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசிக்க வேண்டும். kumbakonam த்திலிருந்து திருவிடைமருதூர் ஒன்பதரை கிலோமீட்டர். பெண்கள் ருது ஆவதற்கும் ருது பிரச்சனைகள் தீர kumbakonam காசி விஸ்வநாதர் நவக்கன்னிகை கோயில் செல்ல வேண்டும். பன்னெண்டு, திருமண தடைகள் நீங்க திருமணஞ்சேரி செல்ல வேண்டும். kumbakonam த்திலிருந்து கோயில் செல்ல பத்தொன்பது கிலோமீட்டர். பதிமூணு, நல்ல கணவனை அடைய kumbakonam ஆதி கும்பேஸ்வரர் மகா மங்களாம்பிகை தரிசிக்க வேண்டும். kumbakonam த்திலிருந்து கோயில் செல்ல ஒன்றரை கிலோமீட்டர். பதினான்கு, மனைவி கணவன் ஒற்றுமை பெற திருசக்தி முற்றம் செல்ல வேண்டும். kumbakonam த்திலிருந்து கோயில் ஏழரை கிலோமீட்டர் செல்ல வேண்டும். பதினைந்து, குழந்தை பாக்கியத்திற்கு இரட்டை லிங்கேஸ்வரர் சென்னியமங்கலம் திப்பிராஜபுரம் கோயில் செல்ல எட்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் செல்ல வேண்டும். பதினாறு, பில்லி சூன்யம் செய்வினை நீங்க ஐயாவாடி ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி. பதினேழு, கோர்ட்டு வழக்குகளில் நியாயம் வெற்றியடைய திருபுவனம் சரபேஸ்வரை தரிசிக்க வேண்டும். kumbakonam த்தில் கோயில் செல்ல ஏழு கிலோமீட்டர் செல்ல வேண்டும். பதினெட்டு, பாவங்கள் அகல kumbakonam மகாமக திருக்குளத்தில் நீராட வேண்டும். kumbakonam த்தில் மகாமகம் ஒன்றரை கிலோமீட்டர். யமபயம் நீங்க ஸ்ரீ வாஞ்சியம் kumbakonam த்திலிருந்து கோயில் செல்ல இருபத்தெட்டு கிலோமீட்டர். நீண்ட ஆயுள் பெற அபிராமி திருக்கோயில் thirukadaiyur. kumbakonam த்திலிருந்து கோயில் செல்ல ஐம்பத்தொன்பது ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் செல்ல வேண்டும். அனைவரும் இத்திருத்தலங்களை சேவிக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.